இங்கேயே நம்ம மண்ணிலே மார்பாடிகள் வாழ்கிற அந்த சௌகார்பேட்டையில வந்துட்டு தமிழர்களுக்கு இடமே இருப்பான் நீங்க நம்மளுடைய நான் இந்திய திணிக்கிறோம் எதுக்குறேன் இப்ப தவிர்க்கவே முடியாது அவனோட பேசறது கெங்காலே காடிகரே பாணிகரே ஆரோன்னு இவன் இளம்பெயிச்சுக்கிறேன் இது ஒரு கேள்வி நான் எத்தனை முறை சொல்லியிருக்கேன் நீங்க வாக்காளர் ஆனா என்ன நடக்கும் இப்படி கேட்கலாமா நீங்க ஏற்கனவே கடத்த இருக்கலாம் இந்தி எல்லா இடங்களையும் இடங்களும் மருத்துவமனைக்கு போனா ஹிந்தியில இருக்கு ஏன்னா எங்க வண்டிக்காரன் வர அவனுக்கு அப்ப ஹிந்தி பேசக்கூடிய மாறாது என்ன உறுதி இருக்கு திடீர்னு சவுகார்பேட்டையில ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் இறங்கி பேர என்ன போனா அனுமதி வாங்கினா எதுக்காக போனா நாங்க இவ்வளவு பேர் இருக்கும்போது வெறும் இளைஞர்களா நடந்தான் என்ன எதனால நடந்தான் என்ன பாதிப்பேட்டு இது ஒரு கேள்வி நான் எத்தனை சொல்லியிருக்கேன் சொல்லிருக்கேன் வாக்காளர் ஆனா என்ன நடக்கும்னு இப்படி நீங்க இந்த நாட்டின் இந்த நிலத்தின் அரசியலையும் அதிகாரத்தையும் தீர்மானிச்சிட மாட்டானா அந்த வட இந்திய வாக்காளன் முழுக்க முழுக்க பிஜேபி வாக்காளன் தான் பிஜேபி ஓட்டர்ஸ் தான் ஈரோ இந்த கோவை தெற்கு வந்து அம்மா வானதி சீனிவாசன் இருபதாயிரம் வாக்கு வித்தியாசம் இந்த இருபதனாயிரமும் வட இந்திய வாக்குதான் வட இந்தியாவில இருக்கிற பிஜேபி பெரிய தலைவர்கள் வந்து அங்க வாக்கு சேகரிச்சது உங்களுக்கு அப்படிதானே வரும் இங்கேயே நம்ம மண்ணிலே மார்பாடிகள் வாழ்கிற அந்த ஜவுகையில் வந்துட்டு தமிழர்களுக்கு இடமேல நம்மளுடைய தொகையை மாறிட்டது ஒரே நாடு ஒரே திட்டமே அதுக்கு அவன் கொண்டு வந்தாங்க சரி சரி உழைக்கிறான் வேலை செய்யறான் சரி குடும்பத்தை கொடுத்தா சாப்பிட்டு போகணும் தேர்தல்னா வாக்கெடுப்பா மண்ணில் செலுத்திட்டு வர முடியாது நீ இங்க குடுத்துட்டீங்கன்னா அவ்வளவுதான் முடிஞ்சது இந்த ஒரு நிலம் தான் இருக்கு இமய வர இருந்து குறுகி குறுகி கொண்டாந்து இந்த காலடியில் நீத்தி வச்சிருக்க இப்ப இந்த நிலத்தை ஏற்கனவே கடத்த இருக்கல்ல இந்தி எல்லா இடங்களும் இந்தி ஏன்னா இந்திக்காரன் வர்றான் மருத்துவமனைக்கு போனா இந்தியில எழுதிருக்கு ஏன்னா இந்திக்காரன் எங்க வண்டிக்காரன் வர அவனுக்கு வசதிக்கு இருக்கிறா அப்ப இந்தி பேசக்கூடிய இன்னொரு மாநிலம் இது மாறாங்க என்ன உறுதி இருக்கு சொல்லுங்க பாப்போம் என்ன முதலிருந்து இருந்து அந்த இன்னர் லைன் பெருமி உள் நுழைவு அனுமதி எடுத்துக்கணும் அவன் யார் கூட்டிட்டு வர்றது என்ன வேலைக்கு வாரான் அவனை கூட்டி வந்த முகவர் யாரு எங்க தங்குவான் அவனால எத்தனை பெண்கள் பாலியல் வன்புக்கு ஆளாக டூ எது கண்டுபிடிக்க முடியாது எங்க இல்ல வாக்குரிமை கொடுக்க கூடாது வாக்குரிமை கொடுக்க கூடாது நீ இரு தேர்தல் வரும்போது நீ போய் மண்ணில் ஓட்ட போட்டு வா சொல்றேன்

நீ அடுத்து இந்த உழைப்பின் தேவை அப்படியே இருக்குது இந்த தேவையை வந்து வடஇங்க நிறைவு செய்யும் போது இதன் தவிர்க்க முடியாத அளா மாறிடுவான் இப்ப ரூபாய்க்கு வேலை செய்யறான் ஐயாயிரம் என்ன பண்ணுவீங்க தவிர்க்க முடியாத விட்ட பிறகு அவன் சொல்றதான் கட்டணம் அவன் சொல்றதா கூலி அப்ப நீங்க தான் போயிடுவான் இன்னைக்கு முதலாளி கூலியா வந்து எனக்கு இருக்கிறவன் ஐந்தாண்டுகள் முதலாளியா கூலியா இதுதான் உடலுக்கு இருக்கிற வரலாறு அப்படிதான் வணிகம் செய்ய வந்தவன் எங்களை அதிகாரத்தை செலுத்தி அடிமையாக்கணும் நீங்க நீங்க அதுல உழைப்பு நம்ம பிள்ளைகளை எந்தெந்த தொழில் இப்ப வந்து ஒரு துணி கடையா அங்க எத்தனை பேர் தேவைப்படுது அரசு நம்ம பிள்ளைகளினுடைய திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுத்து அவர்களுக்கு இந்த மது பழக்கங்களை ஒழிக்கணும் முதல்ல அவன் என்ன எல்லாரும் சொல்றாங்க தினம் காசு கொடுத்துறோம் ஆயிரம் ஆயிரம் மூணு நாளைக்கு வரான் அந்த மூவாயிரத்தை வச்சுக்கிட்டு நாலு நாளைக்கு குடிச்சுட்டு பார்த்துக்கிறான் அப்ப வேலைக்கு வர மாட்டேங்கிறான் இவன் அப்படி அப்ப அந்த இடத்துல தர மேம்பாட்டு திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுத்து அவனை வச்சுக்கிட்டு என்னோட அரசு கேளுங்க ஆன்ல பேர் பேர் படிச்ச படிக்காத என்கிட்ட பதிவுக்கு உங்களுக்கு அனுப்பிடுவேன் மாச சம்பளத்தை என்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா நான் கொடுத்துருவேன் இல்ல நீங்களே கொடுத்துட்டு எனக்கு கையெழுத்து அப்படி பண்ண அப்படிதான் பண்ணணும் அப்படிதான் என்ன பண்ணது நீங்க அந்த மாதிரி செய்யறது இல்ல நீங்க அவன் வந்து வலுத்த டைம் ஒரு நாளைக்கு தொடர் வேண்டிய ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் வந்து இறங்கிட்டே இருக்கான் திடீர்னு சவுகார்பேட்டையில ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் இறங்கி பேர என்ன யார்த்தை அனுமதி வாங்கினா எதுக்காக போனா நாங்க இவ்வளவு பேர் இருக்கும்போது வெறும் இளைஞர்களும் நடந்தான் என்ன எதுனால நடந்தான் அடிக்கிறான்ல திருப்பூர்ல அடிக்கிறான்ல திருப்பூர் ஈரோடு இருக்கிற தொழிற்சாலை தமிழனுடைய தொழிற்சாலையில தமிழர்களுக்கு வேலை கொடுத்தாதீங்கன்னு போராடுறான் அவன் இந்த கொடுமை எங்கேயாவது நடக்குமா பாத்தீங்க இப்ப வந்து தமிழ்நாட்டை பல்வேறு மாநிலங்கள போய் வேலை முதல்ல நிறுத்துங்க நாங்க வேலை செய்யறோம்னா இப்படியா ஐயாயிரம் வீடு டெல்லியில இருந்த வீடு இடிச்சா ஹரியானால ஐயாயிரம் குடியில அப்புறப்படுத்தின இந்த மாதிரியா நடக்குது நாங்க அங்க இங்கொன்றுமா வாழ்வோம் நீங்க மொத்தமா இந்த பதினஞ்சு ஆண்டுகளை பிஜேபி அரியணைக்கு ஆட்சிக்கு வந்ததுல இருந்து மொத்தமா சார சார இறக்கு நீ இந்திய தனடா எதிர்த்த நான் இந்திய திணிக்கிறோம் எதுக்குற இப்ப தவிர்க்கவே முடியாது அவனோட பேசுறது கெங்காலு அவன் இவன்கிட்ட வேலை செய்யறான் அவன் கிட்ட காடிகராக பாணிகரே சலத்தி ஆறோன்னு இவன் பேச்சுக்கிறான் அப்ப எப்படி இருக்கு பாருங்க ஏ நீங்க வேலை செய்யும்போதும் தமிழ் கத்துக்கு வர மாட்டானா தமிழன் காசு வேணும் தமிழ் வேணாமா அவ்ளதான் இந்த ஒரு நிலத்தையும் விட்டுச்சு ஈழத்துல அடிச்சு எங்களை விரட்டினா அண்டி ஒண்டி பழக்கி வந்த சிங்கள நாட தனதாக்கி கொள்ள எங்களை அடிச்சு வரட்டினா நாங்க அகதியா வந்தாலும் நிக்க ஒரு இடம் இருந்துச்சு இங்க இருந்து அடிச்சு விரட்டினா எங்க போவோம்னு நீங்களே வீட்டுல போய் யோசிச்சு பாருங்க விரட்டுவான் நான் என் தாய் மீது என் தமிழ் மீது என் தலைவன் மீது ஆணை சொல்றேன் உருளா விரட்டுவான் நீ எங்கேயும் போக முடியாது சாபத்தை தவிர வலிக்கிட்டு அடிச்சு விரட்டுவான் நிலமற்ற அடிமையாகி அனாதையாகி அகதியாகி நாடோடியா தெரியல இப்ப என்னை முதலமைச்சராக எந்த வழிய வந்தானோ அந்த வழியே போவான் எனக்கு இங்க வேலைக்கு ஆளு கொடுத்துருவேன் நான் கொடுத்துருவேன் என் பிள்ளைகளுக்கு நான் கொடுத்துருவேன் உனக்கு எத்தனை பேக்டரி என்ன தொழிற்சாலை என்ன நெல் இருக்க ஆள் வேணுமா இல்ல கரும்பு வெட்ட ஆள் வேணுமா வாழை வாழை தார் விட்ட ஆள் வேணுமா நான் பதிவு பண்ணி வச்சு பஞ்சாயத்து பிரசிடன்ட் எல்லாம் இருக்கிறாங்கல்ல இங்க இருக்காங்கல்ல அவங்களுக்கு வேலை என்ன ஒரு அலுவலகம் எத்தனை பேர் எல்லாம் நூறு நாள் வேலை பதிவு பண்ணி வச்சுக்கா மனித அறிவாற்றல் மனித உடலாற்றலை உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கிற நாடு வாழும் வளருமா உட்காந்திரி சம்பளம் தர நாடு வாழும் வளருமானு நீங்க எண்பது கோடி ஏழைகளை வச்சிருக்க நாடு எண்பது கோடி ஏழைகள் இருபத்தெட்டு கோடி பேர் தினம் இன உணவு இல்லாம தூங்க போறான்னு சொல்ற நாடு பாருங்க எப்படி இருக்கு அந்த வேலைக்கு பதிவு பண்ணும் இவர் விவசாயி வர்றாரு அலுவலகத்துக்கு வர்றாரு எனக்கு ஐம்பது ஆள் வேணுங்க கருது இருக்க வண்டி நீங்க அனுப்புறீங்களா நாங்க அனுப்பிடுவோம் நீங்களே அனுப்பிடுங்க சாப்பாடு மதிய உணவு கொடுத்துருவாரு பாரு இங்க வந்துருவாங்க ஆறு மணிக்கு வண்டியில ஏத்திக்கொண்டு இறக்கிடுவோம் நிலத்தறு வெளியில வரும்போது பணத்தை இவர் கொடுத்தாலும் சரி எங்க அலுவலத்துல கட்டிட்டாலும் சரி நாங்க ஊரிய கூலியை ஊதியத்தை கொடுத்துருவோம் அரசு நூறு நாள் விளத்துட்டு முன்னூறு ரூபாய் கொடுக்குதா முதலாளி இவர் ஐநூறு ரூபாய் கொடுக்குறாரா சேர்த்து எண்ணூறு ரூபாய் மக்கள்கிட்ட குடுத்துருவான் உழைப்பும் பயன்படுது வறுமையும் போயிரு அதை விட்டு சும்மா உட்கார்ந்துருக்காசு தா நான் எத்தனை நாளைக்கு கொடுத்துருவேன் எத்தனை நாளே கொடுத்துருவேன் ஏற்கனவே பத்து லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு கடன் நூத்தி அறுபது லட்சம் கோடி கிட்ட போது இந்தியாவின் கடன் அப்புறம் வேற ஏதாவது பட்டியல் வெளியேற்றம் பன்னெடுங்காலமா என் மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு கோரிக்கை அதுல தேவேந்திரகுல வேளாளர்களை இந்த பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்றினுங்கிறத இந்த கூட்டத்தில் நாங்கள் சொல்றது இந்த பட்டியல் வெளியேற்றம்ங்கிறது அதை பழந்தமிழர் விடுதலையாக தான் நீங்க பார்க்கணும் உங்ககிட்ட ஒரு கேள்வியை நான் சொல்றேன் தமிழ் பேரினத்தில் ஒரு ஒரு குடி ஒரு குடி ஒரு தமிழ் குடி தாழ்ந்தது என்று சொல்வதை அது எப்படி இருக்கிறது அங்க தமிழன் தாழ்த்தப்படுகிறான் போது தமிழ் தாழ்த்தப்படுகிறது தமிழ் தாழ்த்தப்பட்டு தமிழன் தாழ்த்தப்படுவதை சக தமிழன் எப்படி தாங்கிக்கிறது சொல்லுங்க எப்படி தாங்கிக்கிறது தமிழன் தமிழன்ல எவன் தாழ்ந்தவன் தமிழ் குடி உலகத்தின் உயர்ந்த குடி அதுல என்ன தாழ்ந்தவன் ஒரு தாயின் பிள்ளையில இவன் தாழ்ந்தவன் உயர்ந்தவன் எப்படி இதை ஏற்கிறது எப்படி ஏற்கிறது என் மக்கள் கேட்கறது நாங்க என்ன முன்வைக்கிறோம்னா இந்த பட்டியல்ல இருந்து பட்டியல் பிரிவில் இருக்கிறதுனால பட்டியல் சமூகமாக நான் இருக்கிறதுனால எனக்கு சலுகை அதை நான் வெறுக்கிறேன் அதே நான் பெருக்கிறேன் எனக்கு வேண்டியது சலுகை அல்ல எனக்கு வேண்டியது உரிமைன்னு சொல்லுங்க முற்றுப்புள்ளி இப்ப இப்ப வந்து அதிகாரமற்ற பிள்ளைகளா இருக்கிறதுனால நாங்கள் நிறுவப்பட்ட அதிகாரத்துக்கிட்ட கோரிக்கை வச்சு முறையிடுறோம் இவ்வளவுதான் இப்ப முடியுது இப்ப முடியுது இந்த தேர்தல் நேரத்தில் இந்த அழுத்தத்தை கொடுத்து எங்களை தூக்கு அந்த இது கொடுத்தன இந்த பாருங்க மத்திய அரசு மூணு முறை பட்டியலிருந்து வெளியேற்றுன்னு சொல்லுது

இடப்பகிர்வுல அதுல மூணு எடுத்து அருந்ததி கொடுத்துட்ட பதினஞ்சு இருக்கு பதினஞ்சுல எனக்கு எவ்வளவு வருது ஏழு புள்ளி அஞ்சா அல்லது எட்டா அந்த எட்டை தூக்கி பிசி ல எம் ல வச்சுட்டீங்கன்னா நான் பாட்டுக்கு இருப்பேன் எனக்கு உள்ளதை பயன்படுத்திக்கிட்டே இருப்பேன் யாருக்கும் எந்த இடையூறும் இல்ல என்னை பேக்வேர்டாக்க மோஸ்ட் பேக்வேர்டாக்கு ஏதோ ஒரு இடத்துல வச்சு கொடு இந்த பட்டியல இருந்து தூக்கு என்னை தாழ்த்தப்பட்டவன் எஸ் சி அப்படிங்கிற பிரிவில இருந்து என்னை தூக்குங்கிறோம் இதுல என்ன உனக்கு கஷ்டம் உள்ஒதுக்கீடு என்பதை நாங்க ஏற்கல அதை எதிர்க்கிறோம் இனி எதிர்த்த பயன் இல்ல கொடுத்தாச்சு ஆனால் அது பஸ்ட் பிரிபரன்ஸ் இருக்கு பாருங்க முன்னுரிமை அதை ஏற்கல எதிர்க்கிறோம் அது நீதிமன்றமே கூடாதுங்க இப்ப அதுல இருக்கிற நுட்பத்தை பாருங்க எங்களுக்கு பதினெட்டு விழுக்காட்டுல மூணு விழுக்காடை எடுத்து அருந்ததிய சொந்தங்களுக்கு நீங்க கொடுத்துட்டீங்க அவன் கொடுத்தது ஆனா நீங்க கொடுக்கும்போது என்ன பண்ணிருக்கணும் பொதுவில் இருந்தா வாங்கி வந்து கொடுத்துருக்கணும் இப்ப பத்து புள்ளி பத்து விழுக்காடு பொருளாதாரத்தில் பின்தங்கிய எக்கனாமிக்கலி பேக்வர்டு அவனுக்கு எப்படி குடுத்தீங்க எங்க இருந்து கொடுத்தீங்க அது மாதிரி அங்கிருந்து இருந்தா இந்த வீழ்ந்து வீழ்ந்து கிடக்குற அருந்த குட்டிகளுக்கு நீ மூணோ அஞ்சோ ஆறோ கொடுத்துருக்க நீ அதை விட்டு எனக்கிட்ட இருந்து அதிகாரமற்ற எளிய மக்கள் எங்க கிட்ட இருந்து நீ மூட எடுத்து டக்குனு கொடுத்துட ஏன்னா எனக்கு கேட்க இல்ல இதே பிசி எம்பிசியில இருந்து அந்த இடத்துல இருந்து எடுத்து கொடுத்திருக்க முடியுமா கொடுத்துருக்க முடியுமா உங்களால அப்போ நீ பொதுவுல இருந்து கொடுத்துருந்தா பேச்சே கிடையாது எங்ககிட்ட கொடுத்ததோட இல்லாம முன்னுரிமை பிரிபரன்ஸ் போடுது அரசாணை அப்படி வருது அப்படி வரும்போது இவரோட சாப்பாடு இவர்த்த இருக்கும் பசிக்கும் போது அவர் சாப்பிட்டுக்கலாம் தேவைப்படும் போது சாப்பிட்டுக்கலாம் என்னோட சாப்பாடுல இவர் சாப்பிடலாம் அதுல பஸ்ட் பிரிபரன்ஸ் இவர் சாப்பிட்டது போக மிச்சம் எனக்கு அப்ப மிச்ச கஞ்சி எச்சி கஞ்சி எனக்குன்னு ஆயிரும் ஒரு இருந்த ஒரு ஒரு பல்கலைக்கழகத்துல அஞ்சு பேராசிரியர் வேலைனா எஸ் சி எஸ்இ எஸ்இ எஸ்இஏ நாலு முன்னுரிமை முன்னுரிமைங்களா கடைசியா ஒன்னு இருக்கு அது தேவேந்திரன் எனக்கா பறையன் எனக்கா சொல்லுங்க நீங்க சொல்லுங்க ஆதி தமிழன் ஒரு இடத்த எடுத்துக்கிறது இது சிக்கல் புரிதா சிக்கல் புரிதா அதனாலதான் இந்த உள் ஒதுக்கீட்டுல முன்னுரிமைங்கிறது சிக்கல இருக்கு அந்த சரத்தை நோய்க்கணும் இப்ப நான் வந்து மூண இழந்திருக்கேன் நான் மூண இழந்திருக்கேன் பதினாலு பதினஞ்சு வருஷமா இழந்திருக்கேன் அந்த மூனை திருப்பி கொண்டு வந்து வைக்கணும் வைக்கிறதோட இந்த இழப்புக்கு ஈடா கூட ரெண்ட சேர்த்து அஞ்சாக்கி இருபத என கூடுத்து விளங்குதுன்னு நினைக்கிறேன் அது அது இந்த அதிகாரங்கள் செய்யாதே இத செய்யறதுக்கான அதிகாரத்தை நாங்க நிறுவோம் ஏற்கனவே கொடுத்துருக்கேன் இதுல தேர்தலில் அறிக்கை ஆள் இல்ல நானு ஆட்சியின் செயல்பாட்டு வரவு இப்படி ஆட்சி நடத்துவோம்னு நாங்க வெளியிடுவோம் அதுல வெளியிட்டிருக்கேன் இந்த மாதிரின்னு சொல்லுவோம் அதுக்காக தானே இவ்வளவு பாடுபடுறேன் அப்புறம் அறிக்கையை விட்டு என்ன வந்து மகிழ்ச்சி நன்றி